Hi friends, welcome to Bhakkiya Lifestyle. நம்ம சேனல் பக்கம் வரையில இருக்கும் my Hartley welcome. இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரொம்ப நாளுக்கு முன்னாடி கூட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கான ரீசெண்ட் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். இப்போ வந்து எல்லாருக்காகவும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ், கிட்ஸ் மட்டும் இதை யூஸ் பண்ண வேணாம். மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா டாக்டர் லைட்டா கன்சல்ட் பண்ணிட்டு இந்த ஜூஸை நீங்க சாரி இந்த ட்ரிங்கை வந்து நீங்க நைட் ட்ரை பண்ணலாங்க. வாயில் மட்டும் இல்ல, உடம்புல தேவையற்ற கொழுப்பு எல்லாமே ரிடியூஸ் பண்ணி கொடுத்துரும். எந்த ட்ரெஸ் ஃபர்ஸ்ட் நான் போட்டுட்டு ஒரு பிக் எடுத்துட்டேன். எனக்கு இங்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப லூஸா இருக்கு, அவ்வளோ டைட்டா இருந்தது. வயிறு ஊதிட்டாலே இடுப்பு பகுதி கொஞ்சம் பெருசாயிரும். ஸோ அப்படி இருந்துச்சுங்க. கொஞ்ச நாள் நான் ரீசெண்டா, கொஞ்ச நாள்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஒன் வீக் தான் இதை ட்ரை பண்ணேன். வாவ், வேற லெவல் ரிசல்ட்டுங்க. அப்படியே ரெடியூஸ் ஆயிடுச்சு. இங்க மட்டும் இல்ல, இந்த சதை இந்த சதைலாம் இருக்குல்ல, தொடையில பட்ல இருக்கிற சதை எல்லாமே ரெடியூஸ் பண்ணும், அப்படியே வலிச்சு விட்டுரும். இன்னொன்னு என்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லேடிஸ்க்குலாம் நீர்க்கட்டி ஆகுது. நீர்க்கட்டி இருக்குல்ல கர்ப்பப்பையில, அது எல்லாமே இது கிளீன் பண்ணி கொடுக்குங்க. அவ்வளோ சூப்பர் ஆன ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியதுங்க. இதை நீங்க பிரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வந்து நீங்க குடிக்க வேண்டாம். டாக்டர் லைட்டா ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிக்கிட்டா அப்புறமா நீங்க குடிங்க. மத்தபடி இது யாரு வேணாலும் குடிக்கலாம், ஆனா கிட்ஸ்க்கும் கொடுக்கலாங்க, ரொம்பவே நல்லது. சோ இது ரொம்ப ஈஸியாவும் நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த ஃபேட்டை ஈஸியா ரெடியூஸ் பண்றதுக்கு இதை விட ட்ரிங்க்ஸ் வந்து இனிமேல் கண்டுபிடிச்சாதான் உண்டு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. ஏன்னா நான் ஃபர்ஸ்டே வந்து ஒரு டைம் டேப் எடுத்து அளந்துக்கிட்டேன், அப்புறம் பிக்கும் இதுல போட்டுட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த இடம் அப்படியே ஒரு ரொம்ப டைட்டா இருந்துச்சு. இப்படி எடுத்து நான் மடிப்பு இப்படி வந்துருச்சு. ஆனா இப்ப எனக்கு அப்படி இல்லை, நல்லா ரெடியூஸ் ஆயிருக்கு. நான் வந்து நல்லா பார்த்தேன். நான் சும்மா நார்மலா பார்ப்பேன் கண்ணாடியில, இந்த ட்ரெஸ் அவ்வளோ டைட்டிங்ஸா இருந்தது, இப்ப இவ்வளோ லூஸா இருக்கு. என்னோட பிடிக்கணும்னு நினைக்கிறேன், திருப்பி பிடிக்கணும், திருப்பி லூஸ் ஆகணும், அப்படி போல ஆயிரும். அது எனக்கு ஆக்சுவலா அப்படின்னா நான் எக்ஸசைஸ்லாம் ப்ராப்பரா பண்ணிட்டு வந்தேன், அப்படி டயட் இருந்தேன் அப்படின்னா அது கரெக்டா மெயின்டைன் ஆகிட்டே போகும். அப்படி இல்லை அப்படின்னா அப்படி அமால் போயிடும். அது எனக்கு எங்க ஃபேட் மெயினா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எக்ஸசைஸ் எல்லாம் விட்டா ஃபேட் எங்க எனக்கு மெயினா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்க தாங்க எனக்கு டார்கெட் பண்ணோம். நெக்ஸ்ட் வந்து இந்த சதை வந்து லூஸ் ஆயிரும். ஸோ இதுதான் வந்து எனக்கு வந்து பெரிய பிரச்சனையா இருக்கிறது. இப்ப நம்ம எல்லாருக்கும் பெரிய பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா வயிறு தொப்பை விழுறது தான். ஒரு சாரி கட்டினாலும் அந்த தொப்பை அப்படியே கிளியரா தெரியுறது, சுடிதார் போட்டாலும் அந்த தொப்பை தெரியும், நம்ம போடுற அழகான டிஷர்ட் கூட அந்த தொப்பை அப்படியே வெளியே காட்டி கொடுத்துரும். ஆனா இதை நீங்க ஒரு வாரம் குடிச்சீங்கன்னாலே போதும், உடம்புல எங்க கொழுப்புங்க இருந்தாலும் அப்படியே வலிச்சு எடுத்துட்டு வந்துடும். அந்த லெவலுக்கு இது வேற லெவலான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. சோ சட்டுன்னு நான் போய் இந்த ரெசிபி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். வளவளன்னு பேசிட்டு இருந்தா போர் ஆகி போயிடும். சரி வாங்க நம்ம போய் பார்த்துடலாம். இப்ப வந்து நம்ம அந்த பொடி ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிக்கணுங்க. அந்த பொடி ரெடி பண்றதுக்காக நம்ம அடுப்புக்கு வந்திருக்கோம். ஸோ ஒரு பேன் வந்து எடுத்து ஸ்டவ் மேல வச்சுட்டேன். இதுக்கு என்னென்ன இன்கிரீடியன்ட்லாம் சேர்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வெந்தயம் இது நல்லா கொஞ்சம் சூடாயிடுச்சு. இப்ப வந்து நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
வெந்தயம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஐம்பது கிராமுங்க. அதே மாதிரி கருஞ்சீரகம் இதுவும் வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது கூடயே பார்த்தீங்க அப்படின்னா ஓமம். ஓமம் வந்து அதிகமாக எடுத்துக்க கூடாது, கம்மியாக தான் எடுத்துக்கணும். நான் வந்து இருபத்தஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். ஸோ இதையும் வந்து இங்கே சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துருக்க எல்லாத்தையுமே வந்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ரொம்ப கறிக்கிற வேண்டாம். சட்டுன்னு கொஞ்ச நேரத்துலயே வந்து இது நல்லா ப்ரௌன் ஆயிரும். இந்த பேன் வந்து நல்லா சூடாயிடுச்சிங்க, அதனால வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பேன்ல இருக்க சூட்லேயே வந்து இது நல்லா ப்ரௌன் ஆகட்டும். இதை ரொம்ப வறுத்து கருக விட்டுறாதீங்க. இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனாலே போதும். பாத்திரம் நல்லா சூடாக இருந்துச்சுன்னா சட்டுன்னு வந்து இது ப்ரௌன் ஆயிரும். அப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாத்தீங்களா, வெந்தயம் நல்லா சுடுது. வெந்தயம் வந்து நல்லா ஒரு ப்ரௌன் கலர்லையும் கருஞ்சீரகமும் கொஞ்சம் லைட் கலர்லேயும் சேஞ்ச் ஆயிருச்சு. ஓமம் நல்லா ஸ்மெல் வந்துடும். ஸோ இதெல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணும் போது நல்ல ஒரு செல் ஸ்மெல் வந்து கம கமன்னு இருக்குங்க. இந்த லெவல் வந்தோடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அப்புறம் இந்த பாத்திரத்துல இருக்க சூட்லேயே வந்து அப்படியே லைட்டாக கைவிடாம கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனை வரும். கருக்க மட்டும் செஞ்சிடாதீங்க, கருகிட்டா அந்த ட்ரிங்க் வந்து நல்லா இருக்காது. ஏன்னா நான் ஒரு தடவை அந்த மாதிரி தான் பண்ணிட்டேன். ஸோ அந்த மாதிரி தப்பா பண்ணிடாதீங்க. இந்த கருஞ்சீரகம் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட் கருஞ்சீரகம், அதனால நம்ம வெந்தயம் வந்து அதுக்கு ஈக்குவலாக சேர்த்துருக்கோம். அதனால எந்த ஒரு எஃபெக்ட்டுமே வந்து ஆகாதுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருஞ்சீரகம் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ணும். மாதவிடாய் மாசம் மாசம் சரியா ஆகல அப்படின்னு சொன்னா இந்த கருஞ்சீரகம் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. அதனாலதான் கன்சீவ் ஆகுறவங்க ட்ரை பண்ணும்போது இந்த கருஞ்சீரகம் வந்து எடுத்துக்காதீங்க அவ்வளவா அப்படின்னு சொல்றது. ஸோ நீர் கட்டி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இது வந்து சீக்கிரமா ரெடியூஸ் பண்றதுக்கு இந்த கருஞ்சீரகம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வெந்தயம் பாத்தீங்க அப்படின்னா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி கொடுக்கும், கண்ணுக்கும் நல்ல ஒரு பவர் கொடுக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து வெந்தயம் எடுத்திருக்கோம். நார்மலாவே வெந்தயத்துல வந்து கொழுப்பை குறைக்கிற சத்து நிறையவே இருக்கு. டெய்லிக்கும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சுட்டு அதை எடுத்து அப்படியே வாயில போட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சாலே போதுங்க. வயிற்றுல தேவையற்ற கழிவுகள்லாம் வந்து வெளியேறிடும். அந்த லெவல் வந்து வெந்தயத்துடைய பவர் இருக்கு. ஓமம் வந்து நல்ல செரிமானத்தை கொடுக்கும். அதனால தான் இதை வந்து நைட்டு எடுத்துக்கிறோம். நைட்டு ஏன் இந்த ட்ரிங்க்ஸை நம்ம குடிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒர்க் அவுட், நம்மளுடைய ஒரு நாள் ஃபுல் ஒர்க் அவுட் வேலையும் முடிச்சு நம்ம பாடி வந்து ஒரு அமைதி நிலைக்கு போறது அந்த டைம் தான். ஸோ பார்ட்ஸ் எல்லாம் வந்து அந்த டைம் நல்லா வந்து ஒரு எனர்ஜிக் லெவல்ல வந்து இருக்கும். ஸோ அந்த டைம் நம்ம எந்த ஒரு ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு நம்ம குடிச்சு படுக்கும்போது அது இன்னுமே வந்து டபுள் மடங்கு எஃபெக்டிவா கொடுக்குங்க. அதுக்கு தான் நம்ம சாப்பிட்டு செரிமானம் ஆகலைன்னா அம்மா வந்து ஓமம் வாட்டர் கொடுப்பாங்க. ஏன்னா நல்லா ஜீரணம் ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து டைரக்டா நம்ம இப்படி சேர்த்துருக்கோம். ஸோ அதனால இது எதுவுமே வந்து எந்த ஒரு ப்ராப்ளமே கொடுக்காது. மென்சன்ஸ் வந்து சரியா கரெக்டா வந்து பீரியட்ஸ் ஆகும்.
இதை எத்தனை நாள் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக ஃபேட் ரெடியூஸ் ஆகிறதுக்கு எனக்கு ஒன் வீக் தான் ஆச்சு. உங்களுடைய ஃபேட் லெவலை பொறுத்து இருக்கு. நல்லா கொஞ்சம் ஃபில்லி ஃபேட், நல்லா ஃபேட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஒன் மந்த் கண்டினியூஸாக எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாங்க. அதுக்கு மேலே நீங்கள் கண்டினியூஸ் பண்ண வேண்டாம். வாரத்துக்கு ரெண்டு தடவை எடுத்துக்கிட்டாலே போதுமானது. வந்து இப்போ நல்லா சூடாயிடுச்சுங்க. என்னால் கையில் வந்து எடுக்க முடியுது, அந்த அளவுக்கு சூடு இல்லாமல் இருக்கு. ஸோ இதை இப்போ வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன்னா மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இவங்களை வந்து அரைச்சி இது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்மூத் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோங்க. நல்லா வாசனையாகவும் இருக்கு. ஸோ வாசனைக்கெல்லாம் எந்த குறையும் இருக்காது, டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் கசப்பாக தெரிக்குது தெரியுது அப்படின்னு, அதாவது ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி கசப்பாக இருக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னா கொஞ்சமாக தேன் இல்லைன்னா கருப்பட்டியில் அது சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெள்ளம் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த இந்த மாதிரி நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம ஜலிக்கெல்லாம் வேணாங்க, சுடுதண்ணியில் இதை கலந்து தான் குடிக்கணும். ஸோ வாங்க எப்படி கலந்து குடிக்கிறதுன்னு சொல்லித்தரேன். கொஞ்சமாக நம்ம வந்து சுடுதண்ணி ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி ரொம்ப கொதிக்க வேணாம், ஓரளவு சூடாயிடணும். அரைச்சி வச்சிருக்கோம்ல அந்த பொடியில் வந்து ஒரு ஸ்பூன் இந்த லெவல் எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ்க்கு ஒரு ஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கொதிக்க வைக்க வேண்டியதெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் இதை மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டால் போதும். தண்ணி ஆல்ரெடி சூடாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். நம்ம எடுத்துருக்கிறத அப்படியே உடனே குடிச்சிடணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ரெஸ்ட் விடுங்க. ரெஸ்ட் விட்டோம் அப்படின்னா நம்ம இந்த பவுட்ரு கலந்துருக்கோம்ல, அதில் எப்படி இருந்தாலும் அந்த டஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் இதில் போயிருக்கும். அது எல்லாமே வந்து கீழே வந்து ரெடியூஸ் ஆகி இருந்துட்டு தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் பியூராக மாறிடுங்க. ஸோ அது வரைக்கும் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் விடுங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் விட்டுட்டு தான் நம்ம குடிக்கணும். ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிறது ரொம்ப யூனிக்கான அந்த டஸ்ட் மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து வடிகட்டினாலும் இதில் இருக்குங்க. அதெல்லாமே கீழே இறங்கினோன்னே அப்புறமா குடிங்க. அப்போ தான் வந்து இது நல்லாயிருக்கும். இல்லைன்னா லைட்டாக அந்த கசப்பு இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணும்னா அணி சேர்த்துக்கோங்க. மீதம் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி பாட்டிலில் வந்து நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். நைட் நைட்டு டெய்லியும் வந்து எடுத்துகிட்டு வாங்க. கரெக்டாக ஒரு வாரம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த வீடியோலேயே நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க இதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளோதாங்க. கீழே டார்க் கலராக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வந்து ரெடியூஸ் ஆகிட்டே இருக்குதுங்க. இப்போ நம்ம வந்து இதை குடிக்கலாம். ஏன்னா மேலே நல்லா கிளியராக இருக்குது, கீழே இது வரைக்கும் அந்த டஸ்ட் இருக்குது. நம்மளோட பவுடரும் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பவுடர் மட்டும் நீங்க ரெடி பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா தொப்பைக்கு மட்டும் இல்ல, ஃபுல் பாடி வெயிட்டுக்குமே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். டாடா பை பை சொல்லிட்டு நீங்க ஜாலியா என்ஜாய் பண்ணலாங்க. ஆனா கொஞ்சமா வந்து டயட்டும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இது இந்த ட்ரிங்க்ஸை வந்து எப்ப எடுத்துக்கணும் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். நைட் தான் வந்து இந்த ட்ரிங்க் எடுத்துக்கணும். அதுக்குன்னு நல்லா பச்சை தண்ணி ஆக்கிட்டுலாம் குடிக்கக்கூடாது. பூன்னு ஊதி குடிக்கணும் பாத்தீங்களா, அந்த சூட்ல இருக்கணுங்க. ரொம்ப ஜில்லுன்னு குடிச்சாலாம் இது வந்து ஒர்க் ஆகாது. நல்லா பூன்னு ஊதி குடிக்கிற லெவல்ல வந்து எடுத்துக்கோங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இது எத்தனை நாளைக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு நானும் சொல்லியிருக்கேன். திருப்பியும் ஒன் டைம் சொல்றேன். ஒரு வாரம் வரைக்கும் தாராளமா எடுத்துக்கோங்க. இடுப்புல இருக்க ஃபேட் இருக்கு, ஏ லெவலுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஒரு வாரத்திலேயே நல்லா ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். இல்ல சிஸ்டர் எனக்கு ஃபேட் கொஞ்சம் அதிகமா இருக்கு, பாடியில அங்கங்க இருக்கு அப்படின்னா நீங்க வந்து இதை டெய்லிக்கும் ஒரு முப்பது நாளைக்கு எடுத்துக்கிட்டாலே போதும், நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்க தாராளமா பார்க்கலாம். அப்புறமா இந்த வீடியோக்கு நீங்க சின்னதா ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. உங்களுடைய லைக் தான் எனக்கு அடுத்த வீடியோஸ் எடுக்க ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வேற என்ன வீடியோஸ் வேணும்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பாக்குறேன். பாய்.